நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. ஒருத்திக்கு ட்ரிப்புக்கு வந்திருக்கோம் ரெண்டு பேர் சேர்ந்து. அவளுக்கு வந்து ட்ரிப்பு என்ஜாய் பண்ணலான்றது கிடையாது. பாருங்கள், நான் டீ குடிச்சிட்டு உனக்கு வாங்கிட்டு வரேன்றதுக்குள்ளே போய் வந்து படுத்திருக்கா. ஏய் எந்திரி, ட்ரிப்புக்கு வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்? இப்படி சாப்பிட்டு சாணி மாதிரி படுத்திருக்கியே, அறிவு இருக்கா இல்லையா? என் காசு பூரா போகுது.
ஐயோ நீ கிளம்புடா, வரேன்டா நானு.
ஏய் என்னாச்சு உனக்கு?
ஏய்
என்ன ப்ராப்ளம்? ஆ சொல்லு, என்ன ப்ராப்ளம்?
ஒரு 5 நிமிஷம் கம்முனு இருடா, போயிட்டு வெளியில போயிட்டு.
ஏ என்னாச்சுப்பா? உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன? காய்ச்சலா?
ஏய் ஒண்ணு இல்லை விடுறா.
என்னன்னு சொல்லு, சொல்லு, என்னன்னு சொல்லு.
ஒண்ணு இல்லை, கொஞ்ச நேரம் வீடை எதுக்கு எடுக்கிற?
ஏ நம்ம வந்த ஞாபகத்துக்காக எடுக்கிறேன். சும்மா நீ என்னை பார்த்து குத்திக்கிட்டே இருக்க, குடஞ்சிக்கிட்டே இருக்க.
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தூங்க விடுறாங்க அம்மா.
ஏய் நிஷா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு செல்லம்.
ஏ டயர்டா இருக்குதுடா வந்ததே. நீ ஏன்டா இப்படி இப்படி நிமிர்ந்து உட்கார்றா?
ஏ சரி, நீ எந்திரிச்சு மா.
மேல சாயிர மாதிரி வந்து சாயிர. கொஞ்ச நேரம் இட்டு உன் தொல்லை தாங்க முடியல. வீட்டுல இருந்தாதான் உன் தொல்லை தாங்க முடியல, இங்க வந்தா கூட இப்படியே தொல்லை தொல்லை பண்ணிட்டே இருக்க.
ஏ ட்ரிப்புக்கு வந்திருக்கோமா இல்லை வேறு எதுக்கு வந்திருக்க? நீ மட்டும் ரெடியாகு. உனக்கு வந்து ஷாப்பிங் கூப்பிட்டு போகிறேன். ஷாப்பிங் கூப்பிட்டு போய் விதவிதமாக கலர் கலராக ட்ரெஸ் வாங்கி தரேன், எல்லாமே பண்ணி தரேன். என்ன சொல்?
ஃபர்ஸ்ட்ல கட் பண்ற, ஃபர்ஸ்ட்ல டேய் கட் பண்ணிட்டு வெளியில போடா, அதுக்கப்புறம் ரெடி ஆகும். சரியான ஒரு தொல்லை புடிச்சு. ஏ கர்மம் முடிச்சு.
ஏ நீ
எப்ப பார்த்தாலும் இவன் தொல்லை பெரிய ரோதனையா இருக்குது என்கிட்ட.
ஏ இப்படி பண்ணாத செல்லம், என் மேலே கோவப்படாத.
ஏ கை விடுடா,
என் தங்க புள்ள இல்லை, என் லட்டு இல்லை, என் பேபி இல்லை, இப்படி தூங்காதம்மா.
மூடிக்கிட்டு போறே நீ கொஞ்சம் வெளியில.
வா, நாம் அப்படியே நீ போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா.
ஐயோ என்னால எனக்கு ஒரு மாதிரி பஸ்ஸில் வந்தது ஒரு மாதிரி இருக்குது.
ஏ
கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கான்னு பார்த்தா இவனுடைய ஐயோ ஐயோ
செல்லம், சொல்கிறத நீ மட்டும் கேளு. நான் உனக்கு என்ன வேணாலும் பண்ணுறேன்.
என்ன பண்ணுவ?
உன்னை கூட்டி போய் ட்ரெஸ் வாங்கி தரேன். நீ குளிச்சு ரெடியாகு, நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம், சரியா?
ம்
ஆ ஆ என்ன சொல்கிற? வாயில் வாழைப்பழம் வச்சுட்டு இருக்க, சொல்லு.
என்ன ஒன்று வாங்கி தரேன்னு சொல்றேன்.
வா போலாம் வா, எந்திரி, கோச்சிக்காத, எந்திரி வா, வா எந்திரி வா. சரி, எப்படியோ கூல் பண்ணுறதை காட்டி சிரிக்கிறேன் பாருங்களேன்.
என் அக்கௌண்ட்ல காசு போறியா? 1 லட்ச ரூபா போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்றா, இப்ப பண்றா.
வா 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 வா, போட்டு விட்றேன். வா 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 செல்லம் வா வா.
ஒரு மாதிரி வாயாலே வடை சுடுவா, ஒண்ணுத்துக்கெல்லாம் கிடையாது.
சரி எந்திரி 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 எந்திரி, போய் குளி, போய் எந்திரி வா, எந்திரி.
மூஞ்ச பாரு நல்லா. ஏய் விடுடா, நீ போ, நீ போட, நான் குளிக்கிறேன் போடா. ஏய் நீ என்ன கொஞ்சம்
இங்கே பாரு, ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா? குளி போ, ஒழுங்கா எந்திரி
ஒன்ன மாதிரியே இருக்கிற அழுக்கு அழுக்கு.
எந்திரி.
ஏய் டச்சு பண்ணாத பேசுடா, அசிங்கமா கேட்பான்.
சரி நீ குளிக்கிறியா?
முகரை மூஞ்சியும் பாரு நல்லா.
குளிக்கிறேன்னு சொல்லு, குளிக்கிறேன்னு சொல்லு.
நான் குளிக்க தான் போறேன், நீ வந்து இந்த மாதிரி இப்ப எடுத்துட்டு இருந்தா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிக்கலான்னு பார்த்தா ஒரு மாதிரி இருக்குதுடா.
சரி குளி. நண்பர்களே, இவ்வளவுமே சரி நான் சொன்ன சரி நண்பர்களே, இவ்வளோ குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போக போகிறேன்.
உனக்கு டிராவல் பண்ணியிருந்தா உனக்கு தெரியுமா உனக்கு? பைத்தியக்காரன்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஏய்.